கடலை வறுத்துட்டு மராத்தி ஸ்பெஷல் காஃபி போட்டு ரெடி. நீ ட்ரெஸ் மாற்றிட்டியா? அப்படி மூஞ்சி கை கால் கழுவுனியா இல்லையா? ராணி எங்கே வெளியில் படுத்திருக்கானோ? ராணி இங்கே தங்கிட்டு இருக்கா. பனி அடிக்கலாம் லூசு, வெளியில் படுக்க வேண்டியதானே உள்ள. வெளியெல்லாம் இன்னும் கடலை ரெடி, வறுத்தாச்சு. வெங்காயம் போட்டு இப்போ இதில் கொஞ்சோண்டி உப்பு, தொலியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துடணும். இப்போ எல்லாம் கண்ணாடி ஆயிடுச்சு. இது நைட்டே ஊற வச்ச ஜவ்வரிசி. அதுக்கப்புறம் இந்த பவுடர் பண்ணி எடுக்கணும். நல்லா இதை கிளறி விடணும். ரெடி. ஜெரா போதுமான்னு பாரு. மேலே கிளாஸில் ரொம்ப நேரம் ஒத்தையில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். கிளாஸ் முடிஞ்சோடனே கீழே இறங்கி வந்துடணும் பிள்ளைகளோட. தனியாலாம் அங்கே நின்றுட்டு மணிக்கணக்காக வந்தேன்னு வராத சொல்லிட்டேன். அதே மாதிரி சீக்கிரம் வந்துடணும்.
டீச்சர் இருக்காங்க கிளாஸில் தான்.
ஆ,
டீச்சர் உட்காந்துட்டு தான் இருப்பாங்க, புக்ஸ் கரெக்ஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் ஒத்தையிலலாம் இருக்க மாட்டேன்.
இருந்தால் சரி, இல்லாத நேரம் நிற்கக்கூடாது.
டீச்சர் இருக்க போய் தானே நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
ஒத்தையில இருந்தால் தான் எப்போ போயிருப்பேன்
ம் அது
நான். அதான் டீச்சர் நான் எழுதியிருக்க தாட்டை திருப்பி ரஃப் பண்ணிட்டு நான் சொல்ல தாட்டை எழுது அப்படிங்க. இப்படி அதான் இப்படி வைக்காத சூடு மேலே, அதுக்கு தான் இது மாதிரி எப்படி இருக்குன்னு
அது ஒன்றும் செய்யாது. அப்போ இதை மாத்திரம் வச்சுக்கோ. லைட்டாக திறந்து வை, எடுத்துகிட்டு போ. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடிக்கோ.
சிக்கிக்கிட்டு உள்ள. ஆமாம்,
இந்தா அங்கே படுத்து இப்போ இங்கே வந்துட்டா பாரு. ஒரு இடத்துல கிடக்க மாட்டாளுக போல ரெண்டு பேரும். தெரு லைட்டே அணைக்கல. வா அங்கே வா. ஒரு இடத்துல கடையேன் படுங்க.
இந்தா. இந்தா.
விடிந்து விட்டது. புதுசாக ரோடு போடுறாங்க எங்கள் ஊர் தெருல. இங்கே இங்கே வரைக்கும் எல்லாம் 7 மணிக்கே ஸ்கூல் போயாச்சு. கால் பண்ணிட்டியா அப்படி? சுசி பாரு, 3 நாள் ஒரு சுற்றிட்டு இப்போ வந்து பெட்டில் படுத்து கிடக்கா. சுசை சுசி சுசி, தூக்கம் அப்படி வருதுன்னு உனக்கு காது மாத்திரம் ஆட்டு. போயிட்டாலாம். போது வேற. ஜெர்சக்கா எங்க? ராணி ஜெர்ஷு அந்த ஓடுதா பாரு. பாய் சொல்லுதா. அவ போகிற வரைக்கும் நின்று உனக்கு வழி அனுப்பணும். போயிட்டா வா, போயிட்டா தங்கம். ஸ்கூலுக்கு போயாச்சு. ஆனால் பாவம் எல்லாம் 7 மணிக்கே போவாங்க. அந்த பிள்ளையில பார்த்தா உனக்கு என்ன பண்ணுது? ம் சும்மா பிள்ளை போகிற பிள்ளையில போய் குலைக்காம பாரு. எல்லாம் ஓட தான் செய்யுங்க. இந்த ரோடு இப்போ புதுசாக போட்டுட்ருக்காங்க இங்கே தெரியல. கட்சி எலெக்ஷன் மீட்டிங் அன்னைக்கு நடந்ததில் இன்றைக்கி ஏதோ ஒரு உபயோகமாக ஒன்று ஆரம்பிச்சு விட்ருக்கானுங்க போல். விடிஞ்சிருச்சு. பனி செம பனி அடிக்குது. நம்ம போய் சாயா குடிப்போம். சுசி சுசி ரெண்டு பேரும் போங்கங்க. போய் படு, அங்கே போய் படு நீ. சுசி இப்போ அடுத்தும் ப்ரெக்னென்ட் ஆகிட்டா. அதான் நல்லா ஊர் சுற்றிட்டு வந்துட்டு இப்போ ஃபுல்லாக வீட்டில் வந்து படுவாள். ஃபுல்லாக ஒரே மிதி மிதிக்கணும். இங்கே பாரு சுசை, ஓய் தூங்கு மூஞ்சி. இந்த 7 மணிக்கு ஸ்கூல் அனுப்புகிற இதே பெரிய போராட்டமாக. சோறை பொங்கி நைட்டு சாப்பிடாம அப்படியே இருக்குதுங்க நாறிக்கிட்டு. இதில் வேற ஆவலாதி எனக்கு சாப்பாடு தரல, என்ன யாரும் எதுவும் கேட்கல. பொங்கி வச்சுருக்கிறத தின்னாலா யாராக இருந்தாலும் கவனிக்கிறதுக்கு மனசு வரும். இங்கே எல்லாம் வேஸ்ட்டு போட்டதுக்கு மாத்திரம். இந்தா அவிச்சு வச்ச முட்டை அப்படி இருக்குது, சோறு அப்படி இருக்குது, பால் அப்படி இருக்குது. இந்த நாஸ்டாவும் அப்படியே நாறிட்டு தான் இருக்குது. நான் தான் எல்லாம் சாப்பிடணும். அப்புறம் ஆவலாதி மாத்திரம் பெருசாக எனக்கு எதுவுமே தரல, எனக்கு எதுவும் பார்க்கலன்னு ஊரில் தம்பட்டை அடிக்காது. நம்ம பேரை ஸ்பாயில் பண்ணுறதுக்குன்னு சில ஜென்மங்கள் இருக்குது. என்ன வேணும்? ம் ம் நீ அடுப்பில் ஏறிடு மேலே. பால் பாங்க. பேக்கில் வந்து எங்கே உட்காந்துட்ட? பால் சுடுது, பிறகு தரேன். ஏய் லூசு லூசு, பால் சுட்டுட்டு இருக்கு, அடக்கு இருக்கு, போ. ஓடு ஓடு. ஆமாம், போய் அங்கே போய் நம்ம படு. ஆறுனதுக்கப்புறமா உனக்கு வைக்கேன். இப்போ தான் வச்சுருக்கேன் அடுப்பில், பாரு கொதிச்சுக்கிட்டு இருக்குது பால். வயிறு பசிக்குதோ? நம்ம போகிறா நல்லா வயிறு காந்து உனக்கு. எந்த நேரமும் வந்து சோறு கேட்டே உட்காந்துருப்பா. ம் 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 அடிக்கட்டும் அடிக்கட்டும் அடிக்கட்டும். அடுப்பா மேலே ஏறாதன்னு ஏறாதன்னு உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அறிவு இருக்கா இல்லையா? அறிவு இருக்கா இல்லையா? அதில் உங்களை மாதிரி இருக்க இந்த நாலு அறிவு ஜீவனுக்கு கூட இருக்க அறிவு இங்கே வீட்டில் இருக்க ரெண்டு ஜந்துக்களுக்கு இல்லை, ரெண்டு அறிவு ஜந்துக்களுக்கு கிடையாது. அதனால் உங்கள் மேலேயே உண்மையான பாசம் வச்சுட்டு போயிடலாம். இந்த சுசி. அம்மா சீக்கிரமாக எழுந்துச்சி வேலையெல்லாம் செஞ்சுட்டாலே நம்மளுக்கு பசி எடுத்துருது. அதனால் காலையிலே சாப்பிட்றணும். இன்றைக்கி கொஞ்சம் இதில் கடலை ஜாஸ்தி ஆயிடுச்சுது மீன்ஸ். அப்புறம் கொஞ்சம் லைட்டாக கருக்க வச்சுட்டேன் நான், அதான் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. நீ என்ன தூங்குதியோ? நேராக உட்காந்து தூங்கம்ல லூசு பயலே. இவன் என்ன எப்போதும் நாய் பூனையே மேய்ச்சிட்ருக்கான்னு நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் இவங்கள மாதிரி யாரும் பாசம் காட்ட முடியாது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்க மனிதர்களை விட. Okay friends, good morning. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata, bye bye.